Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு எட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இது அதிக காரம் இல்லாத மிளகான்றதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் காரமான மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தால் நாலு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்குங்க. இதில் ரெண்டு பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வெங்காயம்லாம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இது கூடவே இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறுந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து கொஞ்சமாக இதனால் நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் ரெண்டு கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் இதில் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. இதில் பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால கொதிக்கலாம் விடக்கூடாது. தாளிப்பு கலையை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இதில் மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. தண்ணி நல்லா ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. இந்த தண் சட்னி பார்த்தீங்கன்னா தண்ணியாக சாப்பிட்டா தாங்க நல்ல சுவையாக இருக்கும்.
சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க, ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.